இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதுங்க, நீங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறிடலாம். இந்த வீடியோ முடியும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் நெகட்டிவில் இருக்கக்கூடாது, ஒரு பவர்ஃபுல் பர்சனாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கணும். ப்ரெசண்ட்டில் இருக்கணும்னா பாஸ்ட்டையும் ஃப்யூச்சரையும் ஹோல்டு பண்ணாமல் இருந்தாலே போதும், நீங்கள் பாசிட்டிவ்லேயே இருக்கலாம். உங்களோட செயல்பாடுகள் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கலாம், உங்களோட லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, லைஃப்பில் தோற்று போகக்கூடாது. தோற்று போயிட்டால் என்ன தெரியுங்களா நடக்கும்? மற்றவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும். அதே நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுங்க, நீ நினைக்கிற மாதிரி நீ வாழலாம். எது வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிடலாம், நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. அதாவதுங்க, எல்லாருக்குமே தெரியுங்க, நம்ம பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவாக இருந்தால் நம்ம தேவைகளை சிறப்பாக இந்த இறைவன் அல்லது நமக்கு மேலே இருக்கிற சக்தி கொடுக்கும். பாசிட்டிவாக இருந்தால் நம்மளோட அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும், பண தேவைகள், நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், பவர்ஃபுல் பர்சனாக இருக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இருக்க முடியல சார், நெகட்டிவாகவே இருக்குது சார். நான் பாசிட்டிவாக இருந்தால் கூட சார் என்னை சுற்றி நெகட்டிவான பீப்புள் தான் சார் இருக்காங்க. நான் என்ன சார் செய்கிறது? என் புருஷன் எப்படி இருக்கிறான், எங்கள் மாமியார் எப்படி இருக்கிறான், நான் வேலை செய்கிற இடத்துல எப்படி இருக்குது, என் குழந்தைங்க எப்படி இருக்குது, நான் எப்படி சார் இதுலேருந்து நான் வெளியில் வர்றது அப்படிங்கிற கேள்வி எனக்கு புரியுது. ஒன்றே ஒன்று சிம்பிளாக சொல்லட்டுங்களா, ஒரு புரிதல் தன்மை. இந்த வீடியோவில் ஒரு சொல் உங்களை வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் தான் இந்த வீடியோவை செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது செயல்படுத்துறதுல கேள்விகள், சந்தேகங்கள், சூழ்நிலைகள் இருந்தால் என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாது. இன்கேஸ் ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஒரு வாய்ஸ் மெசேஜ் ரிமைண்டர் கொடுங்க. நலமாக உங்களோட டைம் ஸ்லாட் கொடுக்குறேன், பேசுகிறேன், அற்புதமாக சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மை தெரிஞ்சுக்கங்க. எதனால் நம்மளால் நெகட்டிவிட்டியிலிருந்து பாசிட்டிவிட்டிக்கு போக முடியல, அதாவது எதிர்மறையான எண்ணங்கள்லேருந்து நேர்மறையான எண்ணங்களுக்கு போக முடியல அப்படிங்கிற ரீசன் தெரிஞ்சால் நம்ம போயிடுவோமா? ஸோ நமக்கு இந்த ரீசன் தெரிஞ்சால் நம்மளும் பாசிட்டிவ் பர்சனாக ஆகலாம், நம்ம தேவைகளை சிறப்பாக செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. ஃபஸ்ட்டு ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. சரி, ஒரு நெகட்டிவிட்டி இருக்குது, பாசிட்டிவிட்டியாக என்னால் இருக்க முடியல. அந்த நெகட்டிவிட்டியாக இருந்தால் அதோட ரூட் காஸ் என்ன? இந்த நெகட்டிவிட்டி அதிகமாக அதிகமாக அதனோட ரூட் காஸ் என்னென்னா பய உணர்வு வந்துடும். ஐயோ இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற பய உணர்வு வந்துடும். சரி சார், அந்த பய உணர்வுக்கு என்ன ரூட் காஸ்? எப்பாவது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ஏன் பயம் வருது, அதனோட ரூட் காஸ் என்ன? நீங்கள் எதிர்காலத்திலே இருக்கிறீங்க. எதிர்காலம்னா என்ன? ஃப்யூச்சரில் ஐயோ இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இது இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, என் பொண்டாட்டி இப்படி பண்ணிடுவாளோ, என் பையன் இப்படி பண்ணிடுவானோ, எங்கள் மாமியார் இப்படி பண்ணிவிடுவாங்களோ, என்னோடய ஓனர் இப்படி பண்ணிவிடுவாங்களோ, என் பார்ட்னர் இப்படி பண்ணிவிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு you are in a future.
எதிர்காலத்தையே ஹோல்டு பண்ணிகிட்ருக்கிறீங்க. சரி, ஓகே சார், அந்த எதிர்காலத்தையே ஹோல்டு பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படின்னா எதனால் இப்படி நடக்குது? நீங்கள் பாஸ்ட்லேயே இருக்கிறீங்க. பாஸ்டில் பல இன்சிடெண்ட் நடந்திருக்கும் உங்கள் லைஃப்பில். உங்கள் வீட்டில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கும். அதை அப்படியே ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்குது. எவன் ஒருத்தன் பாஸ்டில் நடந்த நிகழ்வுகள் அது முடிஞ்சிருக்கும். அது ஒரு வருத்தமாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், ஒரு கோபமாக இருக்கலாம், ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், சூழ்நிலையாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கும். எப்போ நீங்கள் அந்த பாஸ்ட்டை வச்சு நீங்கள் ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கிறீங்களோ அப்போது நீங்கள் ஃப்யூச்சரில் தான் இருப்பீங்க. அந்த ஃப்யூச்சரில் பயம்ங்கிறத நீங்கள் பிடிச்சி வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ இந்த எப்போ இந்த பயத்தை ஃப்யூச்சரில் பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கிறீங்களோ நீங்கள் ப்ரெசன்ட்லேயே இருக்க மாட்டீங்க. ப்ரெசன்ட்டில் இருந்தால் தாங்க பாசிட்டிவாக இருக்க முடியும். இவ்வளோ தாங்க கான்செப்ட்டு. ஸோ நீங்கள் ப்ரெசண்ட்டில் எப்போ இல்லையோ அப்போ நீங்கள் நெகட்டிவிட்டியிலே தான் இருப்பீங்க. நீங்கள் நெகட்டிவிட்டியிலே இருந்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் நீங்கள் நினச்சது, உங்கள் தேவைகள் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காதுங்க. கான்செப்ட் புரிஞ்சிருச்சா? அப்போ எங்கே மாற்றணும்? நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் பாசிட்டிவாக தான் சார் இருக்கேன், அவங்கெல்லாம் நெகட்டிவாக இருக்காங்க. ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், நீங்கள் ரொம்ப நெகட்டிவாக இருக்கிறீங்க, அதனால தான் உங்களால் பாசிட்டிவிட்டிக்கு போக முடியல அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மனசில் அக்செப்ட் பண்ணிங்க. இந்த புரிதல் தன்மைக்கு வாங்க. ஓகே, நான் ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்கேன், அதனால தான் என்னால் சக்ஸஸ் ஆக முடியல. நீங்கள் ஏன் நெகட்டிவிட்டியாக இருக்கிறீங்க? நீங்கள் ப்ரெசண்ட்டில் இல்லை. பாஸ்டில் நடந்த நிகழ்வுகளை வச்சு ஹோல்டு பண்ணிவிட்டு சினிமா ஓடுற மாதிரி அதை பற்றியே சிந்தனை. ஐயோ ஃப்யூச்சரில் இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பாஸ்ட்டை பற்றியே சிந்தனை. எவன் ஒருத்தன் ஏற்கனவே நடந்தது இனிமேல் நடக்க போகிறத நினச்சி திங்க் பண்ணிகிட்டே இருந்தான்னா அவன் ப்ரெசண்ட்டில் இருக்கவே முடியாது, அவனால் பாசிட்டிவாக இருக்கவே முடியாது. சரி சார், இப்போ பாசிட்டிவாக நான் வரணும், நான் என்ன செய்யணும் என்றுதான் கேள்வி. சிம்பிளாக ஒன்று சொல்லட்டுங்களா? இப்போது ஏன் நம்ம வந்து பாசிட்டிவிட்டிக்கு வரணும், ஏன் நம்மளால் வர முடியலன்னா, இறந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாஸ்ட் ஏற்கனவே நடந்துருச்சு. எதனால் என்ன நடந்தது? ஒரு இஷ்யூ நடந்திருக்கும், அதில் ஒரு கோபங்கள் இருக்கும், ஒரு வருத்தங்கள் இருக்கலாம், ஒரு துக்கங்களாக இருக்கலாம், ஒரு மனவேதனை இருக்கலாம், இதெல்லாம் நடந்திருக்கும். ஏன் அந்த கோபம் வருது? நம்ம நினச்ச மாதிரி அவர் செய்யலை, நம்ம நினச்ச மாதிரி ஆஃபீஸில் சூழ்நிலை இல்லை, நம்ம நினச்சதை என் வீட்டுக்கார் பண்ணல, கோபம் வருதா? இந்த கோபம் தான் அப்படியே ட்ராவல் ஆகி அந்த கோபம் நம்ம மனசில் அப்படியே இருக்குது. நீங்கள் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அந்த ஞாபகம் வந்துடுது. அந்த கோபம் தான் ஒரு சில காலகட்டத்தில் வருத்தமாக மாறுது, அந்த வருத்தம் தான் துன்பமாக மாறுது, அந்த துன்பம் தான் வேதனையாக மாறுது, அந்த வேதனை தான் மன உளைச்சல் ஆகுது, அந்த அதுதான் உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கே காரணமாகுதுங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஸோ எப்போ நீங்கள் இந்த பாஸ்ட்டை ஹோல்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ ஃப்யூச்சருக்கு போயிடுவீங்க. ஃப்யூச்சரில் என்ன ஆகும்? அதே கோபம் அதிகமாக அதிகமாக இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, என் வீட்டுக்கார் இப்படி பண்ணிவிடுவார், என் வேலை செய்கிற இடத்துல ஓனர் இப்படி பண்ணிவிடுவாங்க, என் ஸ்டாஃப் இப்படி பண்ணிவிடுவாங்க, இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது, என் பையன் இப்படி செய்யலைன்னா என்ன பண்ணுறது, என் பொண்ணு இப்படி செஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி பய உணர்வுக்கு வந்துடுறீங்க. புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன், ஃபஸ்ட்டு ஒரு கண்டிஷனை புரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற பிரச்சனைகள், பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லாதீங்க, இது எல்லாமே ஒரு விதமான சூழ்நிலைகள்.
இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதுங்க, நீங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறிடலாம். இந்த வீடியோ முடியும் பொழுது ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதாவது நம்ம லைஃப்பில் நிறைய ஏற்படுது இல்லைங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன், சூழ்நிலைகள். ஆனால் நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க தெரியுங்களா? ஐயோ எனக்கு இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அந்த ப்ராப்ளம் ஆகிட்டா என்ன பண்ணுறது, இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, என் மாமியார் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமாக நினைக்கிறீங்க. அது ப்ராப்ளம் கிடையாது, இது எல்லாமே ஒரு சுச்சுவேஷன். எப்போ நீங்கள் இது ஒரு சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி உங்கள் மனசு அக்செப்ட் பண்ணுதோ அப்போது நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். ஒரு ரிசல்ட் சொல்கிறேங்க. அதாவது ஒரு சுச்சுவேஷன், ஒரு ப்ராப்ளம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த பாசிட்டிவாக இருக்கிற என்ன செய்வான், நெகட்டிவாக இருக்கிறவன் என்ன செய்வான் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு பிரச்சனையை பற்றியே பேசுகிறான்னு வச்சிங்க, சார் இந்த சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, இது இதனால் ஏற்பட்டுருச்சு, இது அவனால் ஏற்பட்டுருச்சு, இதனால் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி பிரச்சனையை சொல்லிக்கிட்டே இருக்கிறான்னு வச்சிங்களேன், he is in negative. புரியுதுங்களா? இதே சார் இந்த சுச்சுவேஷனுக்கு என்ன செய்யலாம், இந்த சுச்சுவேஷனுக்கு இந்த கோபம் வந்துருச்சு இதுக்கு என்ன செய்யலாம், இந்த வருத்தம் வந்துருச்சு இதுக்கு என்ன செய்யலாம், இந்த பய உணர்வு வந்துருச்சு இதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறவன் தான் பாசிட்டிவிட்டி. அவனுக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்லலாம்னா he is responding solution provider. அதாவது என்ன அதுக்கு செய்யலாம் அப்படின்னு எவன் ஒருத்தன் உட்கார்றானோ அவன் பாசிட்டிவிட்டி, அவன் ப்ரெசண்ட்டில் தாங்க இருப்பான். இப்போ புரியுதுங்களா? ஸோ பல சூழ்நிலைகள், பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் வரும். நீங்கள் எப்போ பிரச்சனையை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்களோ, இது அப்படி ஆயிடுச்சு, அவன் இப்படி செஞ்சுட்டான், இவன் இப்படி செஞ்சதுனால இப்படி ஆயிடுச்சு, மேனேஜர் இப்படி செஞ்சுட்டான், ஓனர் இப்படி செஞ்சுட்டான், என் ஸ்டாஃப் இப்படி பண்ணிட்டான், இதனால் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் you are in negative, you are not fit for that business or fit for that life. So கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கு நான் என்ன செய்யணும், அந்த சூழ்நிலைக்கு அந்த சுச்சுவேஷனுக்கு நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக நீங்கள் சேஞ்ச் ஆனீங்கன்னா நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருப்பீங்க, பாசிட்டிவிட்டிக்கு மாறிடலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேன், இந்த உதாரணம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். காலையில் டூ வீலரில் ஆஃபீஸ்க்கு போகலான்னு பைக் எடுத்துகிட்டு கிளம்புறீங்க. போகும்பொழுது அரை கிலோமீட்டரில் பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன பண்ணுவீங்க? ரெண்டு விதமாக பிரிச்சிங்க. பாசிட்டிவ் பீப்புள் என்ன பண்ணுவாங்க, நெகட்டிவ் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னு சொல்கிறேன். நீங்களே ஐடென்டிஃபை பண்ணுங்க, யார் எந்த இடத்துல இருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களும் எந்த கேரக்டரில் இருக்கீங்கிறத அனலைஸ் பண்ணிக்கோங்க. உடனே டென்ஷன் ஆயிடுறது, ஐயோ ப்ராப்ளம் வந்துருச்சே, என்ன செய்யறதுன்னு தெரியலையே, ஐயோ டயர் பஞ்சர் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு தம் அடிக்கிறவனாக இருந்தால் தம் அடிக்கிறது, டீ சாப்பிட்றது, ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுறது, மச்சான் பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுடா, என்ன செய்யறதுன்னு தெரில, பஞ்சர் ஆயிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரில அப்படின்னு சொல்லி புலம்புறது, மிஸ்ஸஸ்க்கு ஃபோன் பண்ணுறது, என்ன நடந்துச்சு தெரியுமா, பயங்கர டென்ஷனில் இருக்கிறேன், நடு ரோட்டில் நிற்கிறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறது, பிரச்சனையே பேசிகிட்டு இருப்பான். அதே பாசிட்டிவ்ல இருக்கிறவன் என்ன தெரியுங்களா செய்வான்? ஓகே, டூ வீலர்னா டயர்னா பஞ்சர் ஆகும், இவனுக்கும் தெரியும், ஆனால் அவன் பிரச்சனையே பேசிகிட்டு இருப்பான். டூ வீலர்னால் டயர் பஞ்சர் ஆகும், நம்ம கண்ட்ரோலில் இல்லை, அது எப்போ வேணால் ஆகலாம், ஆகாமையும் இருக்கலாம். சரி இப்போ ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன செய்யணும்? பக்கத்தில் எங்கே பஞ்சர் ஒட்டுற கடை இருக்குது, போகலாம், ஒட்டலாம். இல்லை இப்போ முடியல, லேட் ஆகும்னு சொன்னால் ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு போகலாம், ஒரு கால் டாக்ஸி பிடிச்சிட்டு ஆஃபீஸில் வேலை முக்கியமாக இருந்ததுன்னா போயிடலாம், மீட்டிங் அட்டன் பண்ணலாம். இல்லை பர்மிஷன் போட முடியும்னா பர்மிஷன் போட்டு இந்த வேலையை முடிச்சுட்டு போகலாம். எது இம்பார்ட்டன்ஸாக ப்ரியாரிட்டி கொடுத்து அடுத்த வேலைக்கு போயிடுவான். அவன் பஞ்சர் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நான் ரோட்டில் நிற்கிறேன், டென்ஷன் ஆச்சு, இதை பற்றி பேசவே மாட்டான். He is response solution provider. இப்போ என்னென்னா இவனும் ஆஃபீஸ் போயிடுவான், அவனும் ஆஃபீஸ் போயிடுவான். இந்த டென்ஷனாக இருக்கான் இல்லைங்க, இந்த ப்ராப்ளம் ப்ராப்ளம்னு சொன்னாலும் ஆஃபீஸ் போனால் கூட என்ன தெரியுங்களா சொல்லுவான், டீ டைமில் சொல்லுவான், பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு மச்சான், என்ன செய்யறதுன்னே தெரில, பஞ்சர் ஆயிடுச்சு, அங்கேயே ரோட்டில் நின்றுட்டு இருந்தேன், ஒருத்தனும் வரல, அவன் ஃபோன் எடுக்கல, வீட்டில் வேறு புலம்புன, இதையே பேசிகிட்டே இருப்பான். லஞ்ச் டைமில் பேசுவான். ஏன் ஒரு வாரம் கழித்து அவங்க மிஸ்ஸஸோடு அந்த ரோட்டில் போவான், அப்பையும் சொல்லுவான், இந்த இடத்துல தான் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு, ரொம்ப பேஜார் ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லிகிட்டே இருப்பான். ஆனால் இந்த பாசிட்டிவில் இருக்கிறவன், ப்ரெசென்ட்டில் இருக்கிறவன், அது ஒரு சுச்சுவேஷன், டயர்னா பஞ்சர் ஆகும் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஸோ அடுத்தது என்னன்னு போயிடுவான், சொல்யூஷனை நோக்கி போயிட்டு அதை செயல்படுத்திட்டு வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுவான். ரெண்டு பேருக்கு என்ன தெரியுங்களா வித்தியாசம்? இந்த நெகட்டிவ் பீப்புள் பிரச்சனையை பற்றி பேசிகிட்டே இருந்தான்ல, அவன் பார்த்தீங்கன்னா அவனோட எனர்ஜி ஃபுல்லாக லாஸ் ஆகிடும். அவன் ப்ரெசென்ட்லேயே இருக்க மாட்டான். அவன் ஏன்னா ஏன் அப்படி இல்லைன்னா, அவன் ஏற்கனவே நடந்ததை ஹோல்டு, பாஸ்ட்டில் என்ன நடந்ததோ அதையே பிடிச்சிட்டு இருக்கிறதுனால அவன் ப்ரெசண்ட்டுக்கே வரமாட்டான், நெகட்டிவிட்டிலே இருப்பான். இதனால் என்ன ஆகும்னா அவனுடைய பொட்டன்ஷியல், அவனோட எஃபிஷியன்சி ஜீரோவாக இருக்கும். அவனுக்கு கீழே வரவன்லாம் ப்ரொமோஷன் ஆகிட்டு வேறு வேலைக்கு, பெரிய வேலைக்கு போயிட்டே இருப்பான். இவன் அதே இடத்துல இருப்பான். இவ்வளோ தான் டிஃப்ரென்ஸ். இதே பாசிட்டிவாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான், சொல்யூஷன் ப்ரொவைடராக இருப்பான். இது ஆயிடுச்சா இதுக்கு என்ன செய்யலாம், இது ஆயிடுச்சா இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஷன் எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பான். அவன் சக்ஸஸ் ஆகிட்டு போயிட்டே இருப்பான். இப்போ புரிஞ்சுதுங்களா? ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம், எந்த ஒரு சுச்சுவேஷன் வந்தாலும் எது சுச்சுவேஷன் எது ப்ராப்ளம்னு பாருங்கள். இப்போ வீட்டில் ஒரு சாம்பார் கெட்டு போச்சு, என்ன பண்ணலாம்? ஆமாம், சாம்பார்னால் கெட்டு போகும், அது அதனோட நேச்சர். ஒரு கார்னால் ஒரு பைக்குன்னா டயர் பஞ்சர் ஆகும், அது ஒரு நேச்சர். இது எப்படி சாம்பார் இப்படி நீ எப்படி வைக்கலாம், எப்படி நீ எனக்கு கொண்டு வந்து வச்ச, நீ ஃப்ரிட்ஜில் ஏன் வச்ச, அங்கே ஏன் வைக்கல, இங்கே ஏன் வைக்கல, கேள்வி கேட்டுகிட்டே இருப்பான். ஏன்னா அதை அவன் பிரச்சனையாக பார்க்குறான். சர்வீஸ் ப்ரொவைடர் என்ன பண்ணுவான், ஓகே கெட்டு போச்சாமா, சரி என்ன செய்யலாம், வேறு என்ன இருக்குது, என்ன சாப்பிட்லாம், சரி ஹோட்டலுக்கு போகலாமா, இல்லை வேறு எதாவது செய்கிறியா, சட்னி செய்கிறியா, அடுத்தது என்ன செய்யலான்ட்டு சொல்யூஷனுக்கு போயிடுவான். அவன் சொல்யூஷனுக்கு போகிறவன் எப்போவுமே ப்ரெசண்ட்டில் இருப்பான். அவன் மட்டும்தான் சக்ஸஸ் ஆவான். இப்போ புரியுதுங்களா? ஸோ நம்ம வாழ்க்கையில் நான் நெகட்டிவில் இருக்கக்கூடாது, ஒரு பவர்ஃபுல் பர்சனாக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருக்கணும். ப்ரெசண்ட்டில் இருக்கணும்னா பாஸ்ட்டையும் ஃப்யூச்சரையும் ஹோல்டு பண்ணாமல் இருந்தாலே போதும், நீங்கள் பாசிட்டிவ்லேயே இருக்கலாம். உங்களோட செயல்பாடுகள் அவுட்புட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், பிஸ்னஸ் செய்கிறவங்களா இருக்கலாம், உங்களோட லைஃப் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், வாழ்க்கை ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. இந்த நெகட்டிவாக இருக்காங்க இல்லைங்க, இந்த நெகட்டிவ் அதிகமாக இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா தோற்று போயிடுவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, லைஃப்பில் தோற்று போகக்கூடாது. தோற்று போயிட்டால் என்ன தெரியுங்களா நடக்கும்? மற்றவன் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும். அதே நீ ஜெயிச்சிட்டேன்னு வச்சுங்க, நீ நினைக்கிற மாதிரி நீ வாழலாம். எது வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஜெயிக்கணுமா தோக்கணுமா நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக இருந்தால் நீங்கள் ஜெயிச்சிடலாம், நீங்கள் நினச்ச வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். இவ்வளோதாங்க கன்க்ளூஷன். ஸோ சிம்பிளாக இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து பாஸ்ட், இறந்த காலம், அதை ஹோல்டு பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ணாதீங்க. அதை ட்ராவல் பண்ணிங்கன்னா பயம் உங்களுக்கு வந்துடும். பயம் வந்ததுன்னா நீங்கள் ஃப்யூச்சரை நினச்சிட்டு பயப்படுவீங்க, இது நடக்கலை அது நடக்கலைன்ட்டு. உங்களால் ப்ரெசண்ட்டில் இருக்கவே முடியாது. நீங்கள் ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக உங்களால் லைஃப்பில் சைன் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ பாஸ்ட் தட்டி தூக்குங்க, வேணான்னு விட்டுருங்க. ஃப்யூச்சர் பய உணர்வு நமக்கு வேணாம். ப்ரெசண்ட்டில் இருக்க பாருங்கள். ப்ரெசண்ட்டில் இருக்கணும்னா வர சுச்சுவேஷன் எல்லாத்தையும் ப்ராப்ளம்னு நீங்கள் டிசைட் பண்ணாதீங்க. எல்லாமே ஒரு சுச்சுவேஷன், லைஃப்பில் இதெல்லாம் நடக்கும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சொல்யூஷன் ப்ரொவைடராக இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவிட்டியில் மட்டும்தான் இருப்பீங்க. பாசிட்டிவிட்டியில் இருந்தால் நீங்கள் சக்ஸஸ் ஆயிடலாம். புரியுதுங்களா? இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.